மிகுந்த ஆர்வமுடன் கடைகளுக்கு சென்று பொருட்களை வாங்கும் ஈராயிரத்து குழந்தைகளை இளம் தொழில் முனைவோர்களாக மாற்றி சேலத்தைச் சேர்ந்த மகளிர் சாதனை படைத்துள்ளனர். நுகர்வோர் விற்பனையாளராக மாறினால் என்ன நடக்கும் என்பதை ஒரு சுவாரஸ்யமான செய்தியாக தற்பொழுது பார்க்கலாம்.
நேரம் காலம் பார்க்காமல் நினைத்த நேரத்தில் நினைத்த பொருட்களை நொடி பொழுதில் வாங்க முடியுமா? முடியும் என பதில் வந்தால் அவர்கள் ஈராயிரத்து குழந்தைகளாகத்தான் இருப்பார்கள். பிடித்த உணவு தொடங்கி உடை, விளையாட்டுப் பொருட்கள் என அனைத்தையும் இருந்த இடத்திலிருந்தே வாங்கிடும் அளவிற்கு சௌகரியத்தை தொழில்நுட்பமும் பண வசதியை பெற்றோரும் உருவாக்கிவிட்டனர். மிகுந்த சௌகரியமாக வளரும் ஈராயிரத்து குழந்தைகளை பொறுப்பானவர்களாக மாற்றிடும் வகையில் சேலம் சிட்டி லேடிஸ் சர்க்கிள் நாற்பத்தி ரெண்டு அமைப்பினர் ஒரு முன்னோடியான முயற்சியை தொடங்கியுள்ளனர். இதன் அடிப்படையில் ஐந்து வயது முதல் பதினெட்டு வயது வரையுள்ள குழந்தைகளை இளம் தொழில் முனைவோராக மாற்றிடும் வகையில் விற்பனை சந்தை நடத்தப்பட்டது. இதில் கீரைகள், பழங்கள், காய்கறிகள் தொடங்கி கேக், சாக்லேட், விளையாட்டுப் பொருட்கள், ஸ்டேஷனரி பொருட்கள், ஓவியங்கள், கைகளால் செய்யப்பட்ட அணிகலன்கள், கைவினைப் பொருட்கள், தின்பண்டங்கள் என நூற்றுக்கும் மேற்பட்ட அரங்குகள் நிறைந்த இந்த நவீன சந்தையை முற்றிலும் குழந்தைகளே நடத்தினர். இதன் மூலம் எதிர்காலத்தில் தொழில் முனைவோராக ஆக வேண்டும் என்ற எண்ணமும் பணத்தை கையாளும் திறனும் குழந்தைகளுக்கு கிடைத்துள்ளதாக கூறுகிறார் இந்நிகழ்வின் அமைப்பாளர் திருமதி ஸ்வாதிகா சிவா.
இது கம்ப்ளீட்லி கிட்ஸோட ஸ்டால். கிட்ஸ் தான் வந்து இந்த ஈவெண்ட்டே நடத்துறாங்க. அவங்க கையில செஞ்ச பொருட்கள், அவங்க சமைச்ச பொருட்கள் வச்சு அவங்க சேல்ஸ் பண்றாங்க. மெயினாக இந்த ஈவெண்ட் வந்து ஏன் கிட்ஸ் சூஸ் பண்ணோம்னா, கிட்ஸுக்கு பிஸ்னஸ்னா என்ன, எப்படி ஒரு மார்க்கெட்டிங் பண்றது, ஒரு கேஷ் எப்படி ஹேண்டில் பண்ணும், அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனலாக இருக்கட்டுங்கிறக்காக தான் இந்த ஈவெண்ட்டே நாங்கள் இனிஷியேட் பண்ணோம். இதிலிருந்து வர இன்கம் ப்ராஃபிட்ஸ் எல்லாம் வந்துட்டு ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு, ஏழை எளிய குழந்தைகளுக்கு படிப்பு செலவுக்கு நாங்கள் யூஸ் பண்ண போறோம்.
பெற்றோருடன் செல்லும்போது கடைகளில் நினைத்தவற்றை எல்லாம் வாங்கிவிடும் இந்த இளம் பட்டாளத்தினர் நுகர்வோர் நிலையிலிருந்து விற்பனையாளராக மாறியவுடன் அவர்களின் நடவடிக்கைகள் முற்றிலும் மாறிவிட்டன. தங்களை தேடி வருவோரிடம் ஒரு பொருளையாவது விற்றுவிட வேண்டும் என்ற வேட்கையும் விற்பனையால் பொருள் ஈட்டிவிட வேண்டும் என்ற ஆர்வமும் குழந்தைகளிடையே அதிகரித்ததை காண முடிந்தது.
எப்பயுமே வந்து அப்பா கூட போய் சாப்பிட்றது வந்து தனி எக்ஸ்பீரியன்ஸ். ஆனால் இன்னைக்கு நாங்கள் கடை போட்டது செம நல்லா இருக்கு. இது ரொம்ப புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கு. நாங்கள் நிறையா புதுசாக கற்றுக்கிட்டோம். அதுக்கப்புறம் எப்படி கேஷ் ஹேண்டில் பண்ணுற மாதிரி நிறையா புது புது விஷயம் கற்றுக்கிட்டோம்.
யங் ஆண்டர்பிரினர்ஸ் மார்க்கெட்ல ஃபிஷ் விற்கிறோம். இந்த ஃபிஷ்ல வந்து நாங்கள் we learn a lot. Like நாங்கள் மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருந்தோம் ஒரு ஒன் வீக்குக்கு. இந்த ஃபிஷ்லாம் வாங்குறதுக்கு டிஸ்கவுண்ட், பார்கெனிங்லாம் கற்றுக்கிட்டு அது ஃபியூச்சரில் எனக்கு ரொம்ப நல்லா யூஸ் ஆகும்.
இது வந்து ஒரு யூனிக்கான எக்ஸ்பீரியன்ஸ். இங்கே வந்து கஸ்டமர்ஸ் அட்ராக்ட் பண்ணுறது, அப்புறம் பார்கெனிங்லாம் புதுசாக கற்றுட்ருக்கேன்.
ஆக்சுவலி ரொம்ப யூனிக்கான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஆண்டர்பிரினர் ஆகணும்னா அது ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்.
கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தை தாராளமாக செலவிட முடியாது.
சேலத்தின் மகளிர் உருவாக்கிய இந்த முன்னோடி முயற்சி பணத்தின் முக்கியத்துவத்தையும் உழைப்பின் மகத்துவத்தையும் குழந்தைகளிடம் உருவாக்கிவிட்டது. சுட்டித்தனம் நிறைந்த ஈராயிரத்தின் குழந்தைகள் கெட்டிக்காரத்தனம் நிறைந்த இளம் தொழில் முனைவோராக மாறுவார்கள் என நிச்சயம் நம்பலாம். சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.